இந்த மாதிரியான இன்டர்நெட் பேங்கிங் பல சூழ்நிலைகளில் நமக்கு நல்ல வசதிகளை வழங்கினாலும் இதில் இருக்கிற ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, நாம் ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கிறோம், அந்த அக்கௌண்ட்டில் நாம் நமக்கான வருமானத்தையும் வச்சுருக்கிறோம், நம்முடைய சேவிங்ஸையும் ஏதோ ஒரு விஷயத்தில் அதில் பிரித்து வச்சுருக்கிறோம் அப்படின்னா, ஒருவேளை நமக்கு வந்து ஏதோ ஒரு செலவு வரும்போது இமிடியேட்டாக நம்ம என்ன செஞ்சிடறோம் அப்படின்னா, அந்த அக்கௌண்ட்லேருந்து நம்ம சேர்த்து வச்சுருக்கிற காசை எடுத்து உடனே செலவு பண்ணிடுவோம். ஸோ இப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் நீங்கள் எப்போவுமே என்ன பண்ணணும் அப்படின்னா, செப்பரேட்டாக ஒரு அக்கௌண்ட் சேவிங்ஸ்க்காக மட்டும் நீங்கள் ஒதுக்கி வைக்கணும். இன்றைக்கி வந்து பெரும்பாலும் சேலரி அப்படிங்கிறது நமக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் தான் கொடுக்குறாங்க. ஸோ அதிலே வந்து நம்ம சேவ் பண்ணி அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம ரொம்ப ஈஸியாகவே அந்த பணம் நம்மளுக்கு கை கெட்டக்கூடிய அந்த இடத்துல இருக்குது. ஒரு செலவு வந்தோடனே டப்புன்னு செலவு பண்ணிடுறோம் இல்லையா? அதுக்காக தான் இதை சொல்கிறேன். செப்பரேட்டாக ஒரு அக்கௌண்ட் நீங்கள் சேவிங்ஸுக்காக ரெடி பண்ணி அந்த அக்கௌண்ட் முடிஞ்ச அளவுக்கு அதில் இன்டர்நெட் பேங்கிங்கோ அல்லது வந்து ஏடிஎம் கார்டோ எதுவுமே இல்லாமல் கம்ப்ளீட்டாக ஒரு அக்கௌண்ட் வந்து நீங்கள் சேவிங்ஸுக்காக ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா, நான் முன்னாடி சொன்னால இந்த ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சேவ் பண்ணுறது. ஸோ இந்த அக்கௌண்ட்லேருந்து ஒவ்வொரு மாதமும் அந்த அமௌண்ட் வந்து அந்த அக்கௌண்ட்டுக்கு தொடக்கத்திலே போயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட் அப்படிங்கிறது இமீடியட்டாக உங்களோட ரீச்சில் இல்லை. ஏன்னா இன்டர்நெட் பேங்கிங் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணாதீங்க, கார்டு எதுவுமே வாங்காதீங்க. ஸோ அந்த அக்கௌண்ட்டில் வந்து அந்த அமௌண்ட் இருக்கும் அப்படிங்கும்போது திடீர்னு ஒரு செலவு வரும்போது ஐயோ உடனே எடுத்து இதை செலவு பண்ணணும் அப்படிங்கிற அந்த டெம்டேஷன் வந்து உங்களுக்கு இருக்காது. ஏன்னா அது உங்களுடைய ரீச்சில் இல்லை அப்படிங்கிறனால தனியாக ஒரு அக்கௌண்ட் ஆரம்பித்து அதில் நீங்கள் சேவ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா இதுவும் குறைந்த வருமானத்தில் நீங்கள் நல்லா சேர்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான சொல்யூஷனாக இருக்கும்.